வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
சென்னையில இந்த விமான சாகச நிகழ்ச்சிக்கு வந்த பலருக்கு வந்து இது ஒரு மோசமான அனுபவத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எங்க பார்த்தாலும் கூட்ட நெரிசல், சிலருக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டிருக்கு, போதிய தண்ணீர் வசதி இல்ல, குடிநீர் வசதி இல்ல, கழிப்பறை வசதி இல்ல அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது முழுக்க முழுக்க நுண்ணறிவு பிரிவினுடைய காவல்துறையுடைய தோல்வியாக நான் பார்க்கிறேன். மக்களுடைய ஆர்வம் கட்டுக்கிடங்காமல் இருந்ததை பல லட்சக்கணக்கான மக்கள் இதை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்துடன் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் அங்கே Merina விலே கூடுவார்கள் என்பதை கூட கணிக்க முடியாமல் இன்றைக்கு இந்த அரசாங்கம் செயலிழந்து போயிருக்கிறது என்பதைத்தான் இது குறிக்கிறது. ஒவ்வொரு ரயில் நிலையங்களிலும் மக்கள் சாறை சாறையாக நின்றது. குறிப்பாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக விடுமுறை நாளாக இருந்ததுனால இத்தோடு போயிற்று. ஒருவேளை இன்றைக்கு ஒரு வேலை நாட்களாக இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்பதை நாம் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு சென்னை நகரம் குலுங்கி போயிருக்கும். பல பேருக்கு மூச்சு திணறல் உட்பட பல்வேறு சிரமங்களும், பல ரயில் நிலையங்களில் மக்கள் பட்ட அவதிகளையும் சாலைகளில மக்களுடைய துயரங்களையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து கொள்ளாமல் ஒரு நிர்வாகம் இருக்கிறது என்பதுதான் மிக மிக வருத்தத்துக்குரிய செய்தி. இதே போலத்தான் நேற்று நேற்று அல்லது நேற்று முன்தினம் இந்த ஐஸ்வர்யா மகால் என்று சொல்லப்படுகிற கோயம்பேட்டிலையும் இதே போல காலில் அணியும் ஷூவிற்கு ஏதோ ஒரு சலுகை என்கிற ரீதியில ஒரு விளம்பரம் கொடுத்து அங்கும் மிகப்பெரிய ஒரு தள்ளுமுள்ளு, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாகவும் வரைந்தோம். இது போன்ற நிலைமையில மக்களுடைய மனநிலையை அறிந்து கொள்ளாமல் இந்த தமிழக அரசு விழிபிதுங்கி கிடப்பது என்பது கடும் கண்டனத்திற்குரியது. இது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காவல்துறை தன்னுடைய தவறை உணர்ந்து, இது தவறுதான், முழுக்க முழுக்க இது தோல்வி, இதை உணர்ந்து தன்னை மாற்றிக்கொள்வது வருங்காலத்துல நமக்கு சிறப்பை தரும்.
இல்ல, பத்துல இருந்து பாஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறதா தொடர்ந்து செய்திகள்ல வந்துட்டு இருந்தது. இன்னொன்னு தொடர்ச்சியாக அந்த ட்ரையல் கூட நடத்திட்டு இருந்தாங்க, ரிஹர்சல் நடத்திட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் மீறி எப்படி சார் காவல்துறை மிஸ் பண்ணிச்சு, இல்ல அரசு நிர்வாகம் மிஸ் பண்ணிச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் அதுதான் நிர்வாகத்தினுடைய தோல்வி. அதுதான் நான் சொல்றேன், நிர்வாகத்தினுடைய தோல்வி. இவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் பேர், குறிப்பாக ரயில் நிலையங்களில் இவ்வளவு பேர் மக்கள் வருவார்கள் என்பதை உணர் கொஞ்சம் கூட உணரவில்லை என்பதுதான் ரொம்ப ஆச்சரியத்தை வரவழைக்கிறது. சில சில நாட்களாகவே யாரை பார்த்தாலும் யாரை கேட்டாலும் இந்த விமான சாகச நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி இருப்பது அந்தந்த காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு பகுதி காவல்துறையினர் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் நமக்கு புரியவில்லை. உண்மையிலேயே ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் மக்களுடைய உற்சாகத்தை நாம் பாராட்டுகிற அதே நேரத்தில் தமிழக அரசு நிர்வாகமானது இதை சரியாக கையாண்டிருக்க வேண்டும். இதை வேண்டுமென்றே அவர்கள் செய்தார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நிர்வாகத்தினுடைய தோல்வி இனி வருங்காலிலே வருங்காலங்களிலே அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும்.
நன்றி சார். நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.